வணக்கம் மக்களே. டெல்லியில் ஆரஞ்சு அலர்ட்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போது நம்ம சென்னையிலலாம் ஆரஞ்சு அலர்ட், ரெட் அலர்ட்லாம் விட்டாங்கன்னா மழை பயங்கரமாக பெய்யுங்க. At the same time traffic எல்லாமே ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். ஆனால் இங்கே gurgaonல பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க மழை பெய்யுது. அதாவது கம்பேர்ட் டு சென்னை இங்கே பெய்கிற மழை வந்து ரொம்பவே கம்மி. ஆனால் அந்த கம்மி மழைக்கே ட்ரைனேஜ் சிஸ்டம் ப்ராப்பராக இல்லாததுனால ஃபுல் சிட்டியும் பயங்கர ஃப்ளடடாக இருக்குது. At the same time traffic பார்த்தீங்கன்னா நைட் டைமில் ரொம்ப க்ரௌடடாக இருக்குங்க. நான் இந்த ஃப்ளைஓவரை காட்டுறேன், இதை பாருங்கள். இது வந்து என் ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் இருக்கிற ஃப்ளைஓவர். இங்கே ஃபுல்லாகவே பயங்கரமாக எஃபெக்ட் ஆகிருக்கு. அதனால் வண்டிங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகுது. ஆனால் ஏரியல் வியூவில் எடுக்கும்போது இது வந்து அப்படியே ரொம்ப பளிச்சுன்னு ரொம்ப பிரகாசமாக இருக்குங்க. ஸோ பார்க்குறதுக்கே ஏதோ இந்த மின்மினி பூச்சிகள்லாம் இருக்கும் இல்லையா, அதை வரிசை கட்டி போகிற மாதிரியே இருக்குங்க. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. Okay, bye.